நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை மாடம்பாக்கம்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சென்ட்ரிங் ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்கு. இங்கே ரூஃப் காங்க்ரீட் வந்து இந்த வீக்கெண்டு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இந்த லெவலில் இந்த ஆக்டிவிட்டி நடந்தாலும் இப்போ கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இப்போ பிரிக் ஒர்க்கு இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது பார்க்கலாம். இந்த லிஃப்ட் ஏரியாவில் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு கம்ப்ளீட் பண்ணி செகண்ட் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ரூஃப் காங்க்ரீட்டில் நம்ம தேர்ட் ஃப்ளைட்டு வரும். ஸோ இது கையோட காங்க்ரீட் படி போட்டோம், ரெகுலராக எப்பவும் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ரூஃப் ஹைட் வந்து டுவெல் ஃபீட், பன்னெண்டு அடி உயரம் போகிறோம். ஸோ இந்த ஜாக்கி வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான உயரமான ஜாக்கிகளை பயன்படுத்துறது நல்லது. இப்போ இங்கே ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாம் ரூஃபுக்கு வந்து சென்ட்ரிங் க்ளோஸ் பண்ணிட்டோம் டாப்பில். ஸோ இதை ஃபுல்லாக பக்காவாக முடிச்சுட்டு நம்ம இதுக்கு மேலே வந்து இந்த ஷீட் போட்டு டைட் பண்ணிவிடுவோம். ஸோ that நம்ம காங்க்ரீட் பண்ணும்போது இந்த சிமெண்ட் பால் அந்த எசன்ஸ் எதுவும் கீழே வராமல் இருக்கிறதுக்காக பண்ணுறோம். இங்கே வந்து நம்ம ரெடிமிக்ஸ்ட் காங்க்ரீட் பயன்படுத்த போகிறோம். ரெகுலராக நம்ம ஹேண்ட் மிக்ஸாக இருக்கும்போது கூட நமக்கு காங்க்ரீட்டோட லோடு வந்து ரிலேட்டிவ்லி கம்மியாக இருக்கும். நம்ம ரெடிமிக்ஸ் காங்க்ரீட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு நேரத்தில் ஒரு இடத்துல கூடுதலாக காங்க்ரீட் போர் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கெல்லாம் இந்த சென்ட்ரிங் ஒர்க்கு வந்து ரொம்ப சேஃபாக இருக்கிறது முக்கியம். இந்த ஜாக்கி ஸ்பேன்லாம் போதிய அளவு இடைவெளிகளில் இந்த நம்ம ஜாக்கி கொடுத்து டைட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது அவசியம். ரொம்ப பேசிக்கான விஷயம். ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் வந்து அவங்க ஒர்க் பண்ணும்போது நிச்சயமாக they take care. இங்கே லிஃப்ட்டு வர இடம், இங்கே பீம்க்காக நம்ம இங்கே இந்த ஜாக்கி இந்த இடத்துல வருது. ஸோ இங்கே என்றைக்கோ அடிஷ்னல் சேஃப்டிக்காக இங்கே ஹரிசாண்டலாக இதை டைப் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு G plus two, G plus three இது மாதிரி உயரமான பில்டிங்ஸ் போகும்போது எங்கெல்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரியான கேப் ஒரு ஓடிஎஸ்ஸாக இருக்கலாம், அந்த ஓப்பன் டு ஸ்கை ஏரியாவாக இருக்கலாம், இல்லை லிஃப்ட் பிட்டாக இருக்கலாம். ஸோ இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு அந்த இடத்த வந்து நம்ம அப்ரோச் பண்ணுறது முக்கியம். இந்த பில்டிங்கோட பின்புறம் நிற்கிறோம். இது வந்து சவுத் ஃபேஸிங் பிளாட்டு, நம்ம நார்த் சைடில் நிற்கிறோம். ஸ்டேர்கேஸ் அண்ட் லிஃப்ட் ஏரியா, இது பார்க்கிங் ஸ்பேஸு, இது ஒரு சின்ன ரூம்ஸ் அங்கே வருது.
இந்த காலமுக்கும் இந்த லிஃப்ட் காலமுக்கும் நடுவில் இடைவெளி வந்து மோர் தென் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஃபீட் கிட்டே இருக்கும். ஸோ இந்த விட்த்தில் வந்து நமக்கு காலம்ஸ் வந்து நடுவில் இல்லை. ஆக்சுவலாக இங்கே வந்து கொடு கொடுத்தா நம்ம இந்த காலமோட ப்ரொஃபைலுக்காக நம்ம இங்கே வந்து ஒரு காலம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். பட் நமக்கு இந்த இடம் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக பார்வையாக வேணும். இந்த லிஃப்ட்லேருந்து வரும்போது இந்த இடத்துல ஒரு காலம் இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த காலத்துலேருந்து ஒரு கேன்டிலிவர் பண்ணி தான் நமக்கு இந்த ப்ரொஃபைல் வருது வெளியில். ஸோ மேலே பார்த்தோன்னா சிமிலர்லி அதே மாதிரி இந்த ஏரியா இருக்குது. ஸோ இந்த லிஃப்டில் நம்ம மேலே போனோன்னா இங்கே இவ்வளோ பெரிய area, open space, I mean main entrance of the house first ஃப்ளோரில் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பேஸ் மேலே வருது. So that would be more interesting. இந்த இடத்துல நமக்கு ரூஃப் ஹைட் வந்து டென் சிக்ஸ் கொடுத்துருக்கோம். மேலே வந்து மெயினான ஃப்ளோர் நம்மளுடைய வீடு, அங்கே வந்து ஹைட் கூடுதலாக டுவெல் ஃபீட்டு நம்ம போயிருக்கோம். ஸோ இந்த ஒரு கிராண்டியர் லுக் வந்து மேலே இன்னும் பிரம்மாண்டமாக வரும். ஸோ இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும் அனதர் ஒன் ஃப்ளோர் இருக்குது. ஸோ இது ஒரு ஜி ப்ளஸ் டூ ஸ்ட்ரக்சராக டெவலப் ஆகுது. இந்த ஸ்டேஜில் வந்து இன்னும் கீழே வந்து நமக்கு என்ன பிரிக் ஒர்க்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாக்கி இருக்குது ரைஸ் பண்ணுறது. ரூஃப் ஆக்டிவிட்டி கம்ப்ளீட் ஆனோன்னா இதெல்லாம் முடிஞ்சிட்டு கீழே ஃபினிஷிங்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல நெருக்கமான வீடுகள் இருக்க இடங்கள்ல ஒர்க் பண்ணும்போது நமக்கு மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணுறது ஒரு சேலஞ்சாக இருக்கும். இங்கே வந்து ஒரு நல்ல விஷயம், ஹவுஸ் ஓனர் வந்து இங்கே ஒரு இடம் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே ஒரு ஸ்டாக் யார்டாக இதை பயன்படுத்துகிறோம். ஸ்டீல் மெட்டீரியல்ஸ்னால் இங்கே வந்து நம்ம ஒரு வாகன போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் பொருட்களை வந்து வச்சுக்கிறது வந்து ஒரு ஃபேக்டர், நல்ல ஃபேக்டர், நல்ல விஷயம். உங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த மாதிரி ஸ்டேஜில் உங்கள் வீடு இருக்குன்னா உங்களுடைய வீடு இந்த ஸ்டேஜில் என்னென்ன பரிமாணங்களை கடந்து வரும் அப்படிங்கிறதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூடுதல் விவரங்களை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.